ஓம் நமோ நாராயணாய. வைகுண்ட ஏகாதசி விரதம். ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும்போதும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடிய ஓர் இனிமையான விரதமாகும். வைகுண்ட ஏகாதசி நாளில் எவரொருவர் விரதமிருந்து பக்தி ஸ்ரத்தையுடன் பெருமாளின் திருவடிகளே கதி என்று பற்றியிருக்கின்றாரோ அவருக்கு பெருமாள் பரிபூரண அருளை வழங்குவார். மாதந்தோறும் 2 ஏகாதசி வீதம் வருடத்திற்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் விரதமிருந்து இரவு கண் விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு காலத்தில் முராசுரன் என்ற ஓர் அசுரன் இருந்தான். அவன் பிரம்மாவிடமிருந்து பெற்ற வரம் காரணமாக தேவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தான். அவர்கள் விஷ்ணுவின் உதவியை நாடினர். அவர் ஒரு போரில் அசுரனை எதிர்த்து போரிட்டார். ஆனால் அவரை தோற்கடிக்க முடியவில்லை. பதரிகாசிரமத்தின் அருகே உள்ள சிம்ஹாவதி என்ற குகைக்கு அவர் பயணம் செய்தார். அங்கு முராசுரனை பின்தொடர்ந்தார். அங்கு விஷ்ணு தனது தெய்வீக சக்தியால் உருவாக்கப்பட்ட யோகமாயா என்ற தெய்வத்தை அழைத்தார். அவர் அசுரனை கொன்றார். மகிழ்ந்த விஷ்ணு தேவிக்கு ஏகாதசி என்ற திருநாமத்தை அளித்து பூமியில் உள்ள அனைத்து மக்களின் பாவங்களையும் வெல்லும் திறன் கொண்டவள் என்று அறிவித்தார். வைஷ்ணவ பாரம்பரியத்தில் ஏகாதசியை முன்னிட்டு விரதம் அனுஷ்டிப்பவர்கள் அனைவரும் வைகுண்டத்தை அடைவார்கள் என்று நம்பப்படுகின்றது. இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இது கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் அமைந்துள்ளதால் கூடுதல் விசேஷமானதாக கருதப்படுகின்றது. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12 மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கினாலும் அன்று காலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து ஜனவரி 9ஆம் தேதி இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்க வாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழும். அதாவது சொர்க்கவாசல் திறப்பதற்கு முன்பான நேரத்தில் கண் விழித்து பெருமாளை போற்றி வழிபட வேண்டும் என்பதே ஐதீகம். ஜனவரி 9ஆம் தேதி முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் கண் விழித்து இறைவனை நினைத்து தியானிக்க வேண்டும். ஜனவரி 9ஆம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. ஜனவரி 10ஆம் தேதி காலை சொர்க்கவாசல் திறப்பை தரிசனம் செய்ய வேண்டும்.
ஜனவரி 10ஆம் தேதி பகலில் 2 மணிக்கு பிறகு பாரணை செய்யும் நேரத்தில் பலவிதமான காய்கறிகளை கொண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு உபவாசத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். அதற்கு பிறகு தூங்காமல் விரதத்தை தொடர வேண்டும். அன்று இரவு விளக்கேற்றி வழிபட்டு பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு எளிமையான உணவினை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். ஜனவரி 10ஆம் தேதி இரவு தூங்கிக் கொள்ளலாம். ஆனால் ஜனவரி 10ஆம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, 7 ஜென்மங்களிலும் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கும் மறுபிறவி என்பதே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களே ஏகாதசி அன்று மரணமடைவர். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நாமும் மேற்கொண்டு ஸ்ரீமன் நாராயணனின் திருப்பாதங்களை பற்றி தொழுது வாழ்வில் வளம் சேர்ப்போம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தந்தோ விஷ்ணு பிரசோதயாத்.